இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சினால் ஆட்டி படைக்கிற இந்த அஞ்சலியும் கார்த்திக்கும் கண்டிப்பாக இதுக்கான தண்டனை அனுபவிச்சே தீருவாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாம வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி சொடக்கு போட்டு எங்கே போகிறீங்க, போகிறதுக்கு முன்னாடி கையில் காதில் இருக்கிற மொத்த நகையும் கலத்தி கொடுத்துட்டு போங்க, ஏன்னா இது மொத்தமாக வந்துட்டு எங்களுக்கு தான் சேரும், இதுக்கு மேலே வந்துட்டு ஏன்டா எங்களை பகைச்சிக்கணும்னு நினைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு வேலைக்கும் நீங்கள் வந்துட்டு சாப்பிட்றதுக்கே கஷ்டப்பட்டு அணு அணுவாக வந்துட்டு நீங்கள் வேதனைப்படணும், அதை பார்த்து நாங்கள் எல்லாம் ரசிக்கணும் அப்படின்னு இந்த அஞ்சலி இவ்வளோ கேவலமாக வந்துட்டு நம்ம ஜானகியம்மாவும் நம்ம இலக்கியாவும் கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம கௌதமால இந்த ஒரு கோவத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல. ஏன்னா நம்ம கார்த்திக் மேலே வந்துட்டு இப்படி ஒரு நம்பிக்கை வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கார்த்திக் நம்ம கௌதமோட மனசை சுக்கு நூறாக உடைச்சது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் ஜானகி அம்மா கூட நம்ம கௌதம் கூட வெளியே வந்துட்டாங்க. இந்த சுயநலம் பிடிச்சவங்க கூட நான் இதுக்கு மேலே வாழ மாட்டேன் கௌதம், இதுக்கு மேலே வந்துட்டு நான் உங்கள் கூட தான் வரப்போகிறேன். ஏன்னா எஸ்எஸ்கேவோட பேச்சை கேட்டு இந்த பைரவி இந்த அஞ்சலியும் தான் வந்துட்டு ஏமாந்து போனாங்கன்னு பார்த்தா உங்கள் தம்பிக்காரனும் வந்துட்டு ஏமாந்துட்டான். இதுக்கு மேலே அவனுக்கெல்லாம் சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு புத்தியே வராது, அவன் எப்படியாச்சும் கெட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி இவ்வளோ கேவலப்படுத்திட்டு எல்லாருமே வந்துட்டு அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்தாச்சுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா எப்படியாச்சும் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை எல்லாருக்கும் வெளி வட்டாரத்துக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த மரமண்டைக்கு புரிய வைக்கணுங்க. உண்மையிலேயே வந்துட்டு அவசரப்பட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டோம். இது எல்லாமே வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே திட்டம் போட்டு தான் நடத்தியிருக்கான். என்கிட்ட இருக்கிற மொத்த சொத்து மதிப்பும் கௌதமை வீட்டை விட்டு நான் வெளியே அனுப்பிச்சிட்டேன்னா கண்டிப்பாக அடுத்தபடி என்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஏமாற்றி அவன் பிடிங்குவான் அப்படின்ற நோக்கம் தெரியாமல் இப்படி ஏமாந்துட்டாங்க ஒரு முட்டாள்காரன மாதிரி. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்களா இவ்வளோ சீக்கிரமே வந்துட்டு ஒரு முடிவு கட்டுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம இலக்கியம் கௌதமா அடுத்தபடியாக இந்த கார்த்திக் பண்ண தப்புக்கு என் காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்டால் கூட அவனுக்கு நான் மன்னிப்பே கிடையாது. ஏன்னா சொந்த வீட்லேயே வந்துட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி என்ன தள்ளிட்டான். அதே சமயம் இவ்வளோ நம்பிக்கை துரோகத்தை வந்துட்டு கொடுப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பல நாள் திருடன் வந்துட்டு ஒரு நாள் வெளியே வர போகிறான். இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு தன்னம்பிக்கையோட இருக்கிறான். இந்த தட்சாயினி வந்துட்டு எப்படிப்பட்ட விஷயத்துலையும் நம்மளை காப்பாற்றிடுவாங்கன்னு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு அட்டூழியம் ஆராயத்துக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு அளவே கிடையாதுங்க. எப்படியாச்சும் வந்துட்டு அந்த கடவுள் இருக்கிறது உண்மைனாவா இவங்க எல்லாருக்குமே தண்டனை கொடுக்கணுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.